தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் ஒரு நல்ல செய்தியை, உலகத் தமிழர்கள் மகிழ்ச்சிக்குரிய செய்தியை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். என்ன செய்தி என்று சொன்னால், ரெண்டு விடயங்கள் இதிலே. ஒன்று, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் naamthamilarkatchi இழந்த கரும்பு விவசாயி சின்னம். நாம் தான் முதல் முதலில் செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு எச்சரிக்கை மணி அடித்தோம். டெல்லியிலிருந்து கிடைக்கக்கூடிய நம்பத்தகுந்த ஒரு செய்தி, அதை அண்மையிலே கூட ஒரு நண்பர் என்னோடு பேசுகிற பொழுது உறுதிப்படுத்தினார், ஆம், அந்த வேலையை நாங்கள் தான் செய்தோம் என்று. அவரை கடுமையாக எச்சரித்து நான் விடை சொன்னேன், அது வேறு. விவசாய சின்னம் பறிக்கப்பட போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் naamthamilarkatchiக்கு விழக்கூடிய லட்சக்கணக்கான வாக்குகளை மடைமாற்றுகிற ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்கிறது என்று எனக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையிலே தேர்தலுக்கு பல மாதங்களுக்கு முன்பே நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு நம்பத்தகுந்த நம்முடைய தோழமை உறவு ஒருவர் மூலம் எச்சரிக்கை மணி அடித்தோம். அதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை, ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய ஒன்று என்று கூட என்னுடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் சிந்திக்கவில்லை. சரி, போகட்டும். பிறகு பார்த்தால் விவசாய சின்னம் பறி போனது. விவசாய சின்னம் மட்டும் பறி போகாமல் இருந்திருந்தால் நாடாளுமன்ற தேர்தலிலே ஐம்பது லட்சம் வாக்குகளை அள்ளி இருக்கும் naamthamilarkatchi. இழந்தோம், சரி போகட்டும். பிறகு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு இப்பொழுது மீண்டும் அதே விவசாய சின்னம் கிடைத்திருக்கிறது. naamthamilarkatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களின் முக சாயல் பொருந்திய சின்னம். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் இந்த சின்னத்தை பெறுவதற்குத்தான் நடிகர் ரஜினிகாந்தை சந்திக்கின்ற முதல் நிகழ்ச்சி ரவீந்திரன் துரைசாமி, இந்து முன்னணியை சார்ந்த, ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த, நாடார் சமுதாயத்தை சார்ந்த, தாணுலிங்க நாடாரின் அணுக்க தொண்டரான நம்முடைய ஊடக பேச்சாளர் ரவீந்திரன் துரைசாமி ஏற்பாட்டிலே முதற்கட்டமாக நடிகர் ரஜினியை சந்திக்க வைத்தது. பாசிச பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை செந்தமிழர் சீமான் சற்றே தளர்த்தி கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு. பிறகு அது சர்ச்சைக்குரியதாச்சு, பல வகையான விடைகள் சொல்லப்பட்டன. பிறகு காற்றோடு காற்றாக மறைந்து போய்விட்டது, போகட்டும். அதன் பிறகு இரண்டு மாதங்களுக்கு முன்பு நிர்மலா சீதாராமன் பத்து பைசா கூட நாங்கள் தர முடியாது, நீங்கள் இந்தியை ஏற்காவிட்டால் கல்வித்துறைக்கு, இப்ப ஊரக வளர்ச்சித்துறைக்கு ஊரக வேலை வாய்ப்பு என்கின்ற அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு இரண்டாயிரம் கோடியை விடுவித்திருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாயிரம் கோடியை விடுவிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர தமிழ்நாட்டிலே அதற்காக ஒரு போராட்டத்தை நடத்திய ஒரே கட்சி தமிழ் தேச தன்னுரிமை கட்சி. நம்முடைய அன்பு மகள் காளியம்மாள் வந்து பேசி ஊடகத்திலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொலைக்காட்சிகளிலும் அந்த செய்தி பரபரப்பாக வெளியானது, பேச பொருளானது. ஆனால் ரெண்டாயிரம் கோடி இப்பொழுது அனுப்பி இருக்கிறார்கள். அதாவது குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதைன்னு ஒரு கதை கிராமத்தில் சொல்வார்கள். அதுபோல திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ போராட்டம் நடத்தியது, கூப்பாடு போட்டது, ஆனால் தொகை விடுவிக்கவில்லை. ஆனால் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி பாளையங்கோட்டையில ஒரு முன்னூறு பேரை திரட்டி அன்பு மகள் காளியம்மாள் பேசு பொருளாக இருக்கக்கூடிய காளியம்மாளை அழைத்து வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஒரே மாதத்தில் ரெண்டாயிரம் கோடி வந்திருக்கு. சரி, வந்துடட்டும், வந்த வரைக்கும் வரவு, அதுல ஒன்றும் சிக்கல் இல்லை, திறனாய்வு இல்லை. ஆனால் அதே நிர்மலா சீதாராமன் பேரிடராக நாங்கள் ஏற்க முடியாது என்று திமிர்த்தனமாக தூத்துக்குடியிலே அழிவுக்கு இடையிலே சிக்கிக் கொண்டது எங்கள் நடுவே பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்களை நட்சத்திர விடுதியில் நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் சந்தித்து பேசினார்கள். இந்த சின்னம் தொடர்பாகத்தான் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகிறது என்பதை விட கதைகள் கட்டிவிடப்படுகிறது என்றே சொல்வோமே. எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்திலே தொடங்கிய நாம் தமிழர் இயக்கம் அல்லது naamthamilarkatchi ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடவில்லை. நம்முடைய இனப்படுகொலைக்கு நம்முடைய இனம் கொத்து கொத்தாக முள்ளி வாய்க்காலிலே இதே மே மாதம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஆகிய நாட்களில் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாண்டு மடிந்த போது கொத்து குண்டுகளை சிங்கள இனவெறியர்கள் நம்முடைய இனத்தவர்கள் மீது போட்ட போடப்பட்ட போது, நம்முடைய மக்கள் வாழக்கூடிய ஊர்கள் மீது வீசப்பட்ட போது, அதற்கு எல்லா வகையிலும் பக்கபலமாக இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் போட்டியிடுகின்ற தொகுதிகளிலே அந்த வேட்பாளரை எதிர்த்து பரப்புரை செய்வோம் என்று செந்தமிழர் சீமான் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே பரப்புரை செய்தார். ஓரளவு அதிலே வெற்றி, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள். பிறகு முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நானும் போட்டியிட்டேன். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிட்ட போது இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கிடைத்தது. அந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் அடுத்த தேர்தல் கிடைக்கவில்லை. அடுத்த தேர்தலில் விவசாய சின்னம் கிடைத்தது. பிற விவசாய சின்னத்தை சதிகாரர்கள் நம்மிடமிருந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பறித்து எடுத்துவிட்டு லட்சக்கணக்கான வாக்குகள் naamthamilarkatchi குவியது குவிவதை ஓரளவு அவருடைய கணிப்புப்படி தடுத்து நிறுத்திவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றது. தேர்தல் ஆணையத்தால் ஏற்பிசை வழங்கப்பட்ட கட்சியாக naamthamilarkatchi. ஒன் பெரிய மக்கள் தான் நமக்கு ஏற்பிசைவு அளிக்க வேண்டுமே தவிர தேர்தல் ஆணையம் ஏற்பிசை அளித்ததை பெருமைக்குரிய செய்தியா நாம பார்க்க முடியாது, பேச முடியாது. ஆனால் நாம் தமிழர் பிள்ளைகள் அதையே பெரிய சாதனையா பேசி கொண்டிருக்கிறார். சரி, பேசிவிட்டு போகட்டும், அதை பற்றி ஒன்றுமில்லை. ஏற்கனவே ஏர் உழவன் சின்னம் இருந்தது இந்திய தேர்தல் ஆணையம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து கொடியங்குளம் பெரும் கலவரத்துக்கு பிறகு சாதிய மோதல்களுக்கு இடையே தொண்ணூத்தி ஆறில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஏர் உழவன் என்கின்ற தூய தமிழ் பெயர் தாங்கிய அந்த உழவன் சின்னத்திலே தான் புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியிலே தனித்தே போட்டியிட்டு ஒரு சமூக மக்களின் சார்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் படிநிகராளியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஏர் உழவன் சின்னத்திலே நின்று வென்றார். அதற்கு பிறகு ஒரு முறை வென்றார், அது வேற செய்தி. அந்த ஏர் உழவன் சின்னம் யாருடைய சின்னம் என்று சொன்னால் நம்முடைய சுப்பிரமணிய சாமி சின்னம், சுசாமி என்று சொல்வோம் அல்லவா, அந்த சுப்பிரமணிய சாமியின் ஜனதா கட்சி சின்னம் அதை அவர் கொடுத்தார். மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா வென்றார், அது வேற செய்தி. ஆனால் அதற்கு பிறகு நமக்கு கிடைத்த நாம் தமிழர், நமக்கு என்றால் நாம் தமிழ் தேசிய பேரினத்தை சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலே, உடனே நீங்க என்ன நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்களா என்று கேட்கக்கூடாது. தமிழ் தேசிய இனத்தவர்கள் என்ற அடிப்படையிலும், தமிழ் தேசிய இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் என்ற அடிப்படையிலும், இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தின் கீழ் நிற்கிறோம் என்ற அடிப்படையிலும் நாம் தமிழர் கட்சி நமது கட்சியை தான் கருதுகிறோம். நான் நாம் தமிழர் கட்சிக்கு தானே வாக்களிச்சிருக்கிறேன். எல்லா தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாசகார ஸ்டெர்லைட் ஆலைக்காக அந்த ஆலையை நிலையாக மூட வேண்டும், திறக்கவே கூடாது என்பதற்காக தங்கை கனிமொழியை ஆதரித்து அறிக்கை கொடுத்தேனே தவிர வாக்களித்தது நாம் தமிழர் கட்சிக்குத்தான். அது செந்தமிழர் சீமானுக்கு தெரியும். என்ற அடிப்படையிலே நம்மிடம் இருந்து என்கின்ற சொல்லை சொல்லாடலை நான் பயன்படுத்துகிறேன். விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது, ஒளிவாங்கி சின்னம் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு செந்தமிழர் சீமான் அது நான் சொன்ன போதே விழித்து கொண்டு ஆய்வு செய்து நம்முடைய வழக்குரைஞர், இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்புற்று இருக்கக்கூடிய வழக்குரைஞர் ராவணன் அவர்கள் வழியாக அதை என் தம்பி அணுகியிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே ஐம்பது லட்சம் வாக்குகளை குவித்திருக்க முடியும். அதை கோட்டை விட்டு விட்டார். ஆயினும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வாகை சூட வேண்டும் என்று விரும்புகிறேன். தமிழ் தேசிய தளத்தில் நின்று மீண்டும் அவர் விரும்பியவாறு அவரே முன்னின்று மேற்பார்வை வரைந்து எடுத்து அனுப்பப்பட்ட நம்ம தம்பி குடந்தையிலிருந்து பேசியிருக்கிறாரு. உதயசூரியன் சின்னமும் உதயசூரியன் சின்னம் அப்படி மணிசெந்தில் அவர்கள் உதயசூரியன் சின்னம் அப்படி திமுகவுக்கு திமுக வரைந்து கொடுத்ததல்ல, மணிசெந்தில் அவர்களுக்கு அந்த செய்தி தெரியவில்லை. உதயசூரியன் சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உழவர் உழைப்பாளர் கட்சியின் சின்னம், ராமசாமி படையாச்சி அவர்கள் சின்னம். அந்த கட்சியில் இருந்த கோவிந்தசாமி என்கின்ற ஒரு தலைவர் பின்னாளிலே அதிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து உதயசூரியன் சின்னத்தை பெற்று திமுக கொடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. இதுதான் செய்தி. அந்த வகையிலே நம்முடைய மணிசெந்தில் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னதுக்காக நான் விளக்கமாக இதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வேற ஒன்றுமில்லை. அந்த வகையில் மீண்டும் செந்தமிழர் சீமான் அவருடைய முகசாயல் அடங்கிய ஒரு விவசாய சின்னம், அந்த விவசாயி ஒரு தலைப்பாகை கட்டியிருந்தால் சிறப்பாக இருக்கும், அல்லது ஒரு துண்டையாவது தோளில் போட்டிருந்தால் இன்னும் பச்சை தமிழன் போல அந்த தோற்றம் இருக்கு. இருந்தாலும் குறை சொல்லவில்லை, குற்றம் காணவில்லை. விவசாய சின்னத்தை மீண்டும் நம்முடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு, இது எந்த கட்சியும் எந்த சதிகாரர்களும் இந்த விவசாய சின்னத்தை பிடுங்க முடியாத அல்லது பறிக்க முடியாத ஒரு தகுதி நிலையை பெற்று ஏர்கலப்பையை தோளில் ஏந்திய அந்த விவசாய சின்னத்தை பெற்ற நாம் தமிழர் கட்சியை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நாம் தமிழர் கட்சி வாகை சூட நெஞ்சம் நிறைந்த நற்றமிழ் உணர்வோடு நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த கட்சியில் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு தம்பிமார்களுக்கும் அவர்களுக்கு தலைமையேற்று அந்த கட்சியை வழி நடத்தக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாகை சூடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.